கடந்த சில காணொளிகளில் ஐம்புலன்கள், மைய நரம்பு மண்டலம், நரம்பு செல்கள் செயல்படும் விதம் இதையெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போது நம்ம நரம்பு செல்கள் மூலமாக, நரம்பு மூலமாக நாம் உலகை உணரும்போது, உலகை நோக்கி நாம் செயல்படும்போது நம்முடைய உடலில் எனர்ஜி செயல்படுவதை நம்மால் அவதானிக்க முடியும். கோபம் வரும்போது நம்ம நம்மளால் கவனிக்க முடியும் இல்லையா? சர்ருன்னு உடம்புல ஒரு ஃபீல் இருக்கும். அது ஒரு விதமான எனர்ஜி தான். காமம் ஏற்படும் போது, இந்த நம் சிரிக்கும்போது, மகிழ்ச்சியாக இருக்கும்போது, ஒவ்வொரு நிலையிலையும் அந்த எனர்ஜி வெவ்வேறு விதங்களில் வெளிப்படுறதை நம்மளால் உணர முடியும். நான் எல்லாவற்றையுமே எனர்ஜியின் கோணத்தில் தான் பார்க்குறேன். ஏன்னா எனர்ஜியில் வந்து நல்லது கெட்டது கிடையாது. அதை வச்சு நாம் என்ன செய்யறோம், எப்படி செயல்படுறோங்கிற வச்சு தான் அது நல்லதோ கெட்டதோ தீர்மானிக்கப்படுது. அப்போ அதை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் செயல்படுற விதம் புரியணும், உணர்ச்சிகளை பற்றின புரிதல் நம்மளுக்கு இருக்கணும். ஸோ சுருக்கமாக உணர்ச்சிகள், அதாவது எமோஷன்ஸுங்கிறத எப்படி சொல்லலாம் அப்படின்னா, உலகோடு நாம் உரசும்போது உருவாகும் விளைவுகள்னு சொல்லலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் அமைதியாக தனிமையில் இருந்தீங்க அப்படின்னா நம்ம பெரும்பாலும் எந்த உணர்ச்சியுமே உணர மாட்டோம். துக்கமாக இருப்போம், மகிழ்வாக இருப்போம். அது ரொம்ப அடிப்படையானது. ஆனால் நம்ம ஏதாவது டிவி பார்க்குறோம், இல்லை யார்கிட்டயாவது பேசுகிறோம், வெளியில் போய் கடையில் போய் ஏதாவது வாங்க முயற்சிக்கிறோம் அப்படின்னா, அந்த உலகோட நாம் மேற்கொள்ளும் அந்த தொடர்பு நமக்குள்ளே ஏதாவது ஒரு எனர்ஜியை தூண்டிக்கிட்டே இருக்கும். உன்னை பார்த்தோன்னே மகிழ்வோம், உன்னை பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணும், உன்னை பார்த்தோன்னே அருவருப்பாக இருக்கும், ஒருத்தரை பார்த்தா கோபம் வரும், எரிச்சல் வரலாம். ஸோ நாம் எந்த அளவு உலகோடு நம்ம தொடர்பு கொள்கிறோமோ அந்த அளவு உணர்ச்சிகள் நம் மூலமாக இயங்கிக் கொண்டே இருக்கும். அதான் சொல்கிறேன், நாம் உலகோடு மேற்கொள்ளும் உரசல்களின் விளைவு தான் உணர்ச்சிகள். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை நாடி செல்பவர்கள் தனிமையை போய் செ போய்வாங்க. ஏன்னா நம்மளுக்குள்ளேயும் மகிழ்ச்சியோ துக்கமோ இருக்கும். அப்போ நம்ம தனிமையில் தியானம் செய்யும்போது, தவம் செய்யும்போது அந்த உணர்ச்சிகள் வெளிப்படும். அது நமக்குள்ள நம்ம உடலில் பொதிந்திருக்கும் உணர்ச்சிகள். அவை உண்மையானவை, தூய்மையானவை. இதெல்லாம் நாம் நன்கு புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் இன்னும் விரிவாக நான் பேசுகிறேன். இப்போ இதோட கொஞ்சம் அடிப்படைகளை கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போது இதுதான் நரம்பு செல். இதை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். நரம்பு செல்கள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று நேரடியாக இணைவது கிடையாது. இரண்டுக்கும் இடையில இடைவெளிகள் இருக்கும். அந்த இடைவெளிகள் மூலமாக நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் ஒன்றிடன் வந்து ஒன்றுக்கு செல்லும். அதன் மூலமாக தான் செய்திகள் கடத்தப்படுகின்றனன்னு பார்த்தோம். இப்போது மொ அடிப்படையான உணர்ச்சிகள் என்னென்ன, அவற்றுக்கும் நியூரோ டிரான்ஸ்மிட்டருக்கும் இடையேயான தொடர்பு என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு மிக அழகான ஒரு வரைபடம். இதை நான் ஒரு யூடியூப் காணொலியிலிருந்து எடுத்தேன். டாக்டர் கபிஜா டோலிகைட்டுங்கிறவங்க இதை பற்றி நல்லா பேசியிருந்தாங்க. அவங்க மூலமாக தான் நான் நரம்பியல் நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட அடிப்படைகளெல்லாம் புரிந்து கொண்டேன். அவங்களோட தொடர்பு கொண்டு அவங்களோட அனுமதி பெற்று இந்த படத்தை நான் பயன்படுத்துகிறேன். ரொம்ப அருமையான படம். இதில் சில விஷயங்களை பார்க்கலாம். பொதுவாக நாம் உலகை எதிர்கொள்ளும் போது நம்ம பல்வேறு விதங்களில் ரியாக்ட் பண்ணுவோம், எதிர்வினை புரிவோம். ஒன்று, ஒரு ஆபத்தான சுச்சுவேஷன் நிலை அப்படின்னா அங்கேருந்து ஓடி போக பார்ப்போம். இல்லாட்டி சண்டை போட முயல்வோம். இல்லாட்டி ஒரு பய பயப்படுவோம். அப்புறம் ஆச்சரியம் இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்போம், ரொம்ப குஷியாக இருப்போம். இப்படி பல்வேறு உணர்ச்சிகள் வரும். அதைத்தான் இந்த வரைபடம் காமிக்குது. இந்த வெளியில் இருக்கிற இந்த மார்க்கு இடது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட், ஃபைட், ஃப்ள இதெல்லாம் காமிக்குது. அதை தான். அப்புறம் அந்த கலர் கோடிங் இருக்கு இல்லையா, அது வந்து ஒவ்வொரு உணர்ச்சிகளையும் காமிக்குது. ஸோ இடது பக்கத்தில் இருக்கிறது துக்கம், சேட்னஸ், சோகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இருக்கிறது ஷேம், வெட்கம், கூச்சம், அது இப்படி சொல்லலாம். டிஸ்கஸ்ட், அருவருப்பு. சிவப்பாக இருக்கிறது வந்து கோபம். ஆரஞ்சு நிறத்தில் இருக்கிறது பயம். இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது வந்து ஆச்சரியம். அடுத்து பச்சை வந்து மகிழ்ச்சி, ஜாய். அந்த நீல நிறம் வந்து நம்பிக்கை, அன்பு. ஸோ இது எப்படி ஒரு வளருது பாருங்க. நம்ம ரொம்பவும் பயப்பட்டோம் அப்படின்னா அந்த இடத்த விட்டு ஓடி போக தான் பார்ப்போம். அப்போது அதுதான் நம்ம ஓடி போக முடியாத போது, இல்லை ஓடி போகும்போது நம்ம ரொம்ப துக்கமாக உணர்வோம். அப்புறம் சண்டை போட முயற்சிப்போம். சண்டை போட முயற்சிக்கும் போது தான் கிட்டத்தட்ட அருவருப்பு, கோபமெல்லாம் அதன் அடிப்படையில் உருவாவது. ஃப்ரைட்டு, அதுவும் பயத்தில் உறைந்து போவது, என்ன செய்யாமல் முழிக்கிறது, அது பெரும்பாலும் பயம் அல்லது கோபம் இரண்டெல்லாம் கலந்தது. இதில் ரொம்ப முக்கியமானது வந்து இந்த மஞ்சள் நிறது உணர்வு. அதனால அந்த பொட்டன்ஷியேட்டர்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அதுதான் நம்மளை முடிவு செய்யுது. அதை உணர்ந்த உடனே நாம் ஒன்று மகிழ்ச்சியாக உணர்வோம், இல்லை பயத்தை உணர்வோம். பயத்தை உணர்ந்தோம்னா அது மெல்ல கோபமாக மாறும், அருவருப்பாக, துக்கமாக இப்படி மாறிக்கிட்டே போகும். இடது பக்கம் சென்று இழுத்து செல்லும் நம்மளை. இல்லை வலது பக்கம் நம்ம மகிழ்ச்சி, நம்பிக்கையை நோக்கி நம்மளை இழுத்து செல்லும். இது ரொம்ப முக்கியமான உணர்வு, அந்த பிரமிப்பு, ஆச்சரியங்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால தான் நான் முதல்ல சொல்லும்போதே சொல்லிட்டு இருந்தேன், ஐம்புலன்கள் அதன் மூலமாக நாம் உலகம் அறிகிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான ஆச்சரியமான விஷயம். யோசிச்சு பாருங்க.
அஞ்சே அஞ்சு புலன்கள். உலகம் எவ்வளோ ப பெரிந்து பெரியது. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கொள்கிறோம். இப்போ கண்ணுக்கு முன்னாடி இந்த காணொலியையும் நீங்கள் கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு மரத்தையும் நீங்கள் கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. எங்கேயோ இருக்கிற நிலா, அதுக்கு பின்னாடி இருக்கிற விண்மீன்கள் எல்லாத்தையும் நம்ம கண்ணால் பார்த்து புரிந்து கொள்ள முடியுது. எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ உடல் வந்து ஒரு பெரிய பிரமிப்பு தரும் விஷயம். மூளையை பற்றி நம்மளுக்கு தெரியும். மூளை வந்து ஒரு கம்ப்யூட்டர் போல் ரொம்ப சிக்கலானதுலாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் உடல் அதை விட ஆச்சரியம் தருவது. ஏன்னா உடல் வந்து பார்த்திங்கன்னா எளிதில் மாறாது. ஒரு நீண்ட கால பரிணாம வளர்ச்சியில தான் நம்ம இந்த உடலை அடைந்திருக்கோம். நம்ம மூளை அந்த அளவு வளர்ந்துருக்கு. அது வந்து தானாக நிகழாது. ஒரு வந்து ஒரு பணியா பரிணாம வளர்ச்சிங்கிறது ஒரு கூட்டான வளர்ச்சி. இப்போ ஒரு மலர் இருக்குது அப்படின்னா அந்த மலர் வந்து ஒரு ஏன் ஒரு குறிப்பிட்ட வர்ணத்தில் இருக்குன்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? ஏன்னா அந்த குறிப்பிட்ட வர்ணத்தில் இருந்தால் தான் அது ஒரு குறிப்பிட்ட தேனியையோ வேற ஏதாவது பூச்சியையோ அதனால் அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த மலரோட வர்ணம், அதோட அமைப்பு, அது நடுவில் அந்த மகரந்தம் அமைந்திருக்கிற விதம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பல நுட்பங்களை கொண்டது. இப்போ அந்த பூச்சியும் அந்த மலரும் ஒன்று சேர்ந்து வளரும். இப்போ மலர் வந்து நீண்ட காலமாக அது உருவாகி இருக்கு, அந்த வடிவத்தை எடுத்திருக்கு. அந்த மலரில் தேனை எடுப்பதற்காக பட்டாம்பூச்சி, தேனீ போன்றவையும் தங்களை தகவமைச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மலர் மாத்திரம் தன்னை மாற்றிக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதனால் பட்டாம்பூச்சியோ தேனியோ மாறாமல் இருந்ததுன்னா அந்த இனம் அழிந்து போயிடும். அப்போ மலர் மாறும்போது அந்த மலரோட மாற்றத்துக்கேற்ப அந்த தேனி பட்டாம்பூச்சியும் மா தன்னை மாற்றிக்கொள்ளணும். இல்லை தேனியும் பட்டாம்பூச்சியும் மாறுச்சுன்னா அதுக்கேற்றபடி மலரும் தன்னை மாற்றிக்கொள்ளணும். இப்போ இயற்கையில் எல்லாமே இப்படி ஒன்றோடு ஒன்று ஒன்றிணைந்து செயல்படுது. ஒரு பெரிய விஷயம் இது. இன்றைக்கி நாம் வந்து இயற்கையோட அந்த சீர் ஒரு ஒழுங்கையே சீர்குலைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம இஷ்டத்துக்கு மரங்களை வெட்டி தள்ளுறோம், பூமியை நோண்டுறோம், என்னெல்லாமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மனிதன் பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்கோம். எல்லாம் எதனால? சிந்தனை திறனால. சிந்திக்கும்போது நாம் தனி மனிதர்கள்னு நினைக்கிறோம், நம்மளுக்கு எல்லாம் தெரியும், நம்மளுக்கு கடந்த காலம் தெரியும், எதிர்காலத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு நம்ம உலகையே வாழ்க்கையே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர பார்க்குறோம். உண்மையில் அதுதான் பிழை. நாம் உடலை கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்வின் மையம் வந்து உடல், மூளை கிடையாது, சிந்தனை கிடையாது. அதை ஆன்மீக கோணத்தில் நான் பிற்பாடு விளக்குறேன். பட் இதை புரிஞ்சிக்கோங்க. இந்த ஏன்னா உலகத்தை நாம் புரிந்து கொள்வது இந்த உடலால் தான், ஐம்புலன்களால் தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் மற்ற காணொலிகளை பார்த்து கொஞ்சம் சிக்கலானதாக இருக்குது, கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக இருந்தாலும் நாலு டைம் பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ள முடியும் உங்களால். இது எவ்வளோ நுட்பமான விஷயங்கள் இதெல்லாம். ஸோ அதான் வாழ்வினுடைய முக்கியமான உணர்ச்சி வந்து அந்த பிரமிப்பு, ஆச்சரியம். உன்னை பற்றி ஆச்சரியப்படும் போது ஆஹா அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமாக உணர்வோம்.
அதன் அடுத்து வந்து பயம் வரும். இல்ல அது வந்து ஒரு நெகட்டிவான எதிர்மறையான உணர்வு. பயம் வந்துருச்சுன்னா, உடனே நம்ம அத கட்டுப்படுத்த பார்ப்போம், பயந்து ஓடுவோம், ஏதாவது செய்வோம். ஆனா, அந்த ஆச்சரியப்படும்போது நம்ம உட்கார்ந்து பொறுமையா, நிதானமா கவனிச்சோம் அப்படின்னா, நம்ம ஒரு மகிழ்ச்சிய உணர முடியும். வாழ்க்கை மீது ஒரு ஆழமான நம்பிக்கை உருவாகும். அப்போ நம்ம இந்த வலது பக்கம் நகருவோம். இப்போ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் வந்து தொடர்பு இருக்கு. அப்புறம் இங்க கீழ போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ஆரோ மார்க் ரெண்டு போட்டிருக்கு இல்லையா? லெஃப்ட் சைடுல இருக்கிறது சர்வைவ். அதாவது நம்ம அ இடது பக்கம் இருக்கிற உணர்ச்சிகளை உணரும்போது எப்படியாவது பொழைச்சா போதுங்கிற எண்ணம் தான் நம்மளுக்கு இருக்கும். அதே நம்ம வலது பக்கம் நகரும்போது இந்த ஆச்சரியத்திலிருந்து மகிழ்ச்சி, நம்பிக்கை நோக்கி நகரும்போது த்ரைவ். நம்ம வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாக, நிறைவாக உணர்வோம். Will will thrive. த்ரைவ்னா செழுமையாக இருப்பது. நம்ம வாழ்க்கை ரொம்ப செழிப்பா இருக்கும். நம்ம நம்ம பொழைக்கணுமா, செழிப்பா வாழணுமா? நாம தான் தேர்ந்தெடுக்கணும். அப்ப அதை தேர்ந்தெடுக்கணும்னா நம்ம முதல்ல ஆச்சரியத்தை புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ளணும். பிரமிப்பு. இப்போ நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம்னா, என்னுடைய இயல்பான புரிதல் இது. இப்போ என்னோட காணொளிகளை கேட்கும்போது, இந்த குரலை கேட்கும்போது, இது இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் தரும். உடனே நம்ம பலரும் என்ன பண்ணுவோம்னா, என்ன இவன் பெருசா சொல்ல வந்துட்டான் அப்படிங்கிற எண்ணம் தான் தோன்றும். ஏன்னா அது இயல்பு. ஏன்னா நம்ம அகங்காரத்தை கொண்டு எல்லாத்தையுமே பார்க்குறோம். அப்போ நாம நம்மளை காத்துக்கொள்ள முயற்சிப்போம். நம்மளை காத்துக்கொள்ளணும்னா நம்ம மற்றவங்களை மறுக்கணும். அப்பதான் நம்மளை நம்ம காத்துக்கொள்ள முடியும். அதுதான் இயல்பாக நம் மனம் செயல்படும். உண்மையில் கொஞ்சம் தன்னை குறித்த ஒரு தெளிவு கொண்டவர்கள், வாழ்க்கை மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தான் இன்னொருத்தரை ஏற்றுக்கொள்வாங்க. இப்போ இதை காக்கும் கேட்கும்போது உங்களுக்கு பிரமிப்பு வருது, ஆச்சரியம் வருதுன்னா, அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துட்டு நேர்மறையோடு அணுகுனீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் நிறைய கற்றுக்கொள்வீங்க. அப்போது என்னென்னா, நீங்கள் என் கூட என்கேஜ் ஆக முயற்சிப்பீங்க. என்னோட காணொலிகளை லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, மற்ற காணொலிகளை பார்க்கறது, என்னுடைய தளத்தை வாசிப்பது, இப்படின்னு என்னோட தொடர்பில் இருக்க முயற்சிப்பீங்க. ஆனால் நம்ம பலரும் அதை செய்ய மாட்டோம். ஏன்னா நம்மளை பலரையும் இயக்குவது பயம். நம்ம ஆச்சரியப்படுறதே மறந்துட்டோம் வாழ்க்கையில். நம்ம எப்படியாவது பொழைச்சா போதுங்கிற எண்ணத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை புரிஞ்சிக்கங்க. இப்போ முதல்ல ஆச்சரியப்பட கற்றுக்கணும். வாழ்க்கை வந்து நம்மளை கொன்று நம்மளை தின்கிறதுக்காக நம்மளை படைக்கலை. நம்ம மகிழ்ச்சியாக, நிறைவாக, செழிப்பாக வாழணும்னு தான் அது விரும்புது. அதுக்காக தான் எவ்வளோ விஷயங்கள் அது உருவாக்கி தந்திருக்கு. ஆனால் நம்ம பண்பாடு இவற்றின் மூலமாக வாழ்க்கையை சிக்கலாக்கிக்கிட்டோம். இதெல்லாம் நம்ம புரிஞ்சு நம்ம வெளிவரணும். அதைத்தான் நான் வெவ்வேறு விதங்களில் விளக்க முயற்சிக்கிறேன். இப்போ அது அறிவியல் கோணத்தில் அதை புரிய வைக்க முயற்சிக்கிறேன். ஸோ நாம் ஆச்சரியத்தை கற்றுக்கணும் முதல்ல. குழந்தைய கவனிச்சிங்கன்னா குழந்தைக்கு எல்லாமே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அது உலகம் அதுக்கு புதுசு.
ஒரு செடியும் ஆச்சரியமா இருக்கும், ஒரு கார் ஆச்சரியமா இருக்கும், ஒரு ட்ரெயின் ஆச்சரியமா இருக்கும். அது ப்- ஒரு கு- உண்மையான ஒரு ம- மகிழ்ச்சியான குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா ஒரு ஆச்சரியத்தோட, பரவசத்தோட தான் வாழ்க்கைய அணுகும். நாம தான் வளர வளர மந்தமா போய் பொழப்ப நோக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ காசு இருந்தா என்ன? எவ்வளவு பெரிய வீட்ல இருந்தா என்ன? நம்மளுக்கு வாழ்க்கைய எப்படி வாழுறதுன்னே தெரியல. ஏன்னா, நம்ம வாழ்க்கைய ஆச்சரியமாவே பார்க்கறதில்ல. ஒரு பயத்தோடயே பார்த்துட்ருக்கோம். அதனால தான் நம்ம கூட துக்கத்த நோக்கி நம்ம சொல்றோம். பயப்படும்போது அந்த பயத்த நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. கோபம் வரும், அருவருப்பு இதெல்லாம் உருவாகும். அப்படியே நம்ம சோகத்த நோக்கி போவோம். அதிலிருந்து மாறணும்னா ஆச்சரியப்பட கத்துக்கணும். அப்போ அதுக்கு என்னென்ன தேவை? அது வந்து சில நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் நமக்கு உதவக்கூடும். இப்போ நியூரோ டிரான்ஸ்மிட்டர் பத்தி பார்க்கலாம். இதில் வந்து சிலது தான் முக்கியம். அதனால் ரொம்ப சுருக்கமாக தான் இதை பற்றி பேச போகிறேன். முதல்ல வந்து இதில் போட்டிருக்கிறது அட்ரினலின். அட்ரினலின் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்ம கோபப்படும்போது அட்ரினலின் சுரக்கும். நம்ம போட்டிகளில் கலந்துக்கும் போது அட்ரினலின் சுரக்கும். அதனால நிறைய பேர் விளையாட்டை விரும்புவது. இந்த விளையாட்டுக்கும் ஒரு சண்டைக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. விளையாட்டுலேயும் நம்ம என்ன பண்ணுறோம்னா வெற்றி பெற முயற்சிக்கிறோம், சண்டையிலையும் வெற்றி பெற முயற்சிப்போம். அப்போ ரெண்டுக்குமே அதுக்கு நம்மளை தூண்டுவது அட்ரினலின். அப்போ நம்ம அட்ரினலின் நிறைய சுரந்துச்சு அப்படின்னா நம்ம அது உடலுக்கு ஒரு சக்தி தரும். வேகமாக நம்மளால் ஓட முடியும், வேகமாக நம்மளால் செயல்பட முடியும். கிட்டத்தட்ட அது உயிருக்கு பயம் அப்படிங்கிற நிலமையில தான் அந்த அட்ரினலின் சுரக்கும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாகச செயல்களை செயல்படலாம் விரும்புவாங்க. மலையேற்றம், குதிரை பயிற்சி இப்படிலாம் செ விரும்புவாங்க. அப்போ என்னன்னா அந்த த்ரில்லு, அதுதான் அட்ரினலினுக்கு முக்கியமான காரணம். ஏன்னா அதெல்லாம் வாழ்வா சாவாங்கிறது மாதிரியான தருணம் அது. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு கணம் நீங்கள் வந்து ஒரு மலை உச்சியில் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு அ, நாலு மாடி கட்டடத்தோட உச்சியில் நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே ஒரு வாழ்வா சாவாங்கிற ஒரு பயம் வருது இல்லையா? இப்போ அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு போராட்டம், ஒரு சண்டையோட மனநிலை அது. என் அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாது. அந்த த்ரில்லு அதுதான் சூதாட்டம், இதில் எல்லாமும் செயல்படுது. அப்போ அந்த அட்ரிலினின் அப்போது நம்ம உடலில் அதிகமாக சுரக்கும். அது அடுத்து நார் அட்ரிலின் ஒன்று இருக்குது. அது வந்து கவனத்தை செ- செலுத்தும். ஒன்றுக்கு கவனம் தர முடியும், ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதுக்கு நார் அட்ரிலின் தேவை.
மூன்றாவதாக டோபமின், பிங்க் கலரில் இருக்கிறது. இது ரொம்ப சுவாரஸ்யமானது. இது எல்லாம் நம்ம எல்லோருக்குமே தெரியும். இப்போ நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டோன்னே எவ்வளோ லைக் வருதுன்னு ஆன்னு காத்துக்கிட்டு இருப்போம். அதுக்கு பேர் டோபமின். அது வந்து ஒரு ப்ளஷர், அது மகிழ்ச்சி. அதாவது மகிழ்ச்சின்னா ஒரு நீண்ட மகிழ்ச்சி கிடையாது, ஒரு நிறைவான மகிழ்ச்சி கிடையாது, ஒரு டெம்ப்ரரி ஒரு ரஷ், ஒரு சுகர் ரஷ் உருவாகுவதற்கு அந்த டோபமின் உதவும். ஸோ நான் அதை செஞ்சோன்னா திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருக்க தோணும். இதை வந்து பாவ்லோங்கிற ஒரு ரஷ்ய உளவியல் நிபுணர் வந்து ஒரு பரிசோதனை மூலமாக செஞ்சார். அது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எலியை வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. அதாவது அது ஒரு பர்டிகுலர் பட்டனை அமுத்துனோம்னா அதுக்கு வந்து அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு உணர்வு ஏற்படுற மாதிரி செஞ்சுருந்தார். அது எந்த அளவு அது அடிக்ட் ஆயிடுச்சுன்னா அதை அது ஈவன் செத்து போகிற வரைக்கும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ காமம் இதை போன்றதெல்லாம் இந்த டோபமின் எஃபெக்ட் தான். அது ஒரு டெம்ப்ரரியாக ஒரு ஒரு பீக்கு நம்மளுக்கு கொடுக்குது. அப்படியே ஒரு ஹையில் பறக்கிறோம். அது உடனே கீழே இறங்கிரும் அடுத்த சில நொடிகள்லையே சில நிமிடங்கள்லையே. அப்போது ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுவோம். அப்போ திருப்பியும் நம்மளுக்கு ஒரு டோபமின் தேவைப்படுது. சில போதைப் பொருட்கள் செயல்படுவது இந்த அடிப்படையில் தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா குடி போதை போன்றதுக்கு அடிமையாகிறவங்க வந்து இன்னும் அதிகமாக குடிக்க வேண்டியது இருக்கும், அதிகமான போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். அப்போ தான் அந்த ஹை அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒன்றோட ஒன்று தொடர்பு உடையது. இன்னொன்று வந்து செரட்டோனின். இது ஒப்பீட்டு நோக்கில் இன்னும் ஒரு நிதானமான தெளிவான ஒரு நீண்டகால அமைதியான ஒரு உணர்வை தருவது. நீங்கள் அந்த போன படத்தையே நீங்கள் காமிச்சிங்கன்னா அதில் நியூரோ டிரான்ஸ்மிட்டரும் குறிச்சிருப்பாங்க, நான் சரியாக விளக்கலை. ஸோ இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நிறைவான மனநிலையை தருவது. இது வந்து செரட்டோனின் வந்து நம்ம மூளையில் இருக்கிற பீனியல் கிளாண்டிலிருந்து சுரக்கும். அப்போது அதில் வந்து மெலட்டோனின்கிற ஒரு வேதிப்பொருள் உருவாகும். அது செரட்டோனின், அதில் செரட்டோனின் முக்கியமான கண்டென்ட்டு. அந்த பீனியல் கிளாண்டை தான் நம்முடைய மரபில் வந்து நெற்றி கண்ணு குறிப்பிடுறாங்க. அதை கற்றுன ஒரு பதிவு இருக்குது. அந்த காணொலியை நான் வலையேற்றுறேன், புரிந்து கொள்ள முடியும். இப்போது இந்த செரட்டோனின் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நிறைவான உணர்வை தரும். இப்போ அந்த பீனியல் கிளாண்டு சரியாக செயல்பட்டுது அப்படின்னா அந்த மெலட்டோனின் உருவாகும். அந்த மெலட்டோனின் மூலமாக செரட்டோனின் உடல் அதிகமாகும். நம்ம ஒரு நிம்மதியான மனநிலையை அடையலாம். தூக்கம் போன்றவைக்கு இது மிகவும் முக்கியம். இப்போ வந்து ஆய்வகங்கள்லேயே மெலட்டோனின உருவாக்க முடியுது. அத நீங்க வந்து மருந்துகளா கிடைக்குது. கடையில கூட வாங்கி பயன்படுத்தலாம். அது உங்க மூடு ஸ்விங் ஆகிறத ஒரு அமைதியான மனநிலைய உருவாக்கும். அதுக்காக அடிமையாக மாட்டோம். அதே சமயம் நம்ம தியானம், அ இசை கேட்பது போன்ற மனதுக்கு நிம்மதி தரும் செயல்களில் ஈடுபடுவதன் மூலமாக நாமளே வந்து இந்த செரட்டோனின் அளவை தூண்ட முடியும். இப்போ ஐந்தாவதாக வந்து காபா. இது ஒரு சுவாரஸ்யமான நியூரோ டிரான்ஸ்மிட்டர். பொதுவாக எல்லா நியூரோ டிரான்ஸ்மிட்டருமே என்னன்னா ஒரு செய்தியை கடத்துவதற்கு, ஒன்று தகவலை பரிந்து கொள்வ பகிர்வதற்கு உதவும். ஆனால் இந்த காபாங்கிறது என்ன பண்ணும், it's an inhibiting neuro transmitter. அதாவது ஒரு செயலை செய்வதை தடுக்கும். இப்போ நம்ம நிறைய சாப்பிட்றோம், நம்ம சாப்பாட்டை குறைக்கணும் இல்லையா? அப்போ அதை இன்ஹிபிட் பண்ணணும். அந்த போன்ற சமயங்களில் இந்த காபா செயல்படும். ஆனால் இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த காபா செயல்பட்டுச்சு அப்படின்னா, அது அளவுக்கு இது சரியான அளவில் இருந்துன்னா சரியாக செயல்படும். இந்த காபாவின் அளவு வந்து மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா நம்மளோட இயல்பில் பாதிப்பு ஏற்படும். நாம் யாராக இருக்கோம், என்ன செய்கிறோங்கிறது. இது குறிப்பாக குடி போன்ற இதில் ரொம்பவும் பாதிக்கும். நம்ம குடிக்கும்போது, போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளும் போது இந்த காபாவின் அளவுல பெரும் மாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் நம்ம குடிக்கும்போது நாம் இயல்பாக இருப்பது கிடையாது. ஏன்னா அப்போ அந்த காபா வந்து என்ன பண்ணுன்னா, சில செயல்களை செய்யக்கூடாதுன்னு நம்ம உ- உணர்த்தி வச்சுருக்கோம். இதெல்லாம் பேசக்கூடாது, இப்படிலாம் நடந்துக்கக்கூடாது. நம்ம சுயநினைவோடு இருக்கும்போது அதெல்லாம் செய்ய மாட்டோம். அப்போ குடிக்கும்போது இந்த காபாவின் அளவு வேறுபடும். அப்போது அந்த செயலை செய்யக்கூடாதுங்கிற உணர்வு தன்னிலை வந்து நம்மளுக்கு மாறும். அப்போ செய்யக்கூடாத செய்வோம், சொல்லக்கூடாத செய் சொல்லுவோம். அப்போ இது இந்த இது காபா ஒரு முக்கியமானது. குடிகாரர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காபா வந்து ஒரு சிக்கலான நிலையை உருவாக்கும். மற்றதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பொதுமையானது தான். அசிட்டைல் குளோலின், குளூட்டமேட். குளூட்டமேட்னா நம்ம உடலில் மிகவும் அதிக அளவு இருக்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டர். அப்புறம் என்டோர்ஃபின். என்டோர்ஃபின் வந்து ஒரு கிட்டத்தட்ட செரட்டோனின் போல ஒரு நீண்ட கால ஆ, இதுக்கு வந்து அது பயன்படும். இப்போ இந்த படங்களை கவனித்தாலே நீங்கள் நிறைய புரிந்து கொள்ளலாம். சிலது பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் செய்கிறது மூலமாக சிலதை ஆ, அதிகரிக்கலாம். இப்போ செரட்டோனின் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி அதிகம் படும்போது செரட்டோனின் அதிகம் சுரக்கும். இது வந்து நீங்கள் கனடா போன்ற நாட்டில் வாழும்போது நன்றாக உணர முடியும். பொதுவாக எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலம், பனிக்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோம்பலாக இருப்பாங்க. அது ஒரு உளவியல் பிர- சிக்கல். ஏன்னா அப்போ வந்து குளிர் அதிகமாக இருக்கும், நம்ம வெளியில் போக மாட்டோம். வெயிலோட அளவு குறைவாக இருக்கும், வெயில் நம்ம உடம்புல படாது. எல்லாம் வெளியில் போனாலும் ஜாக்கெட்டு குல்லாவெல்லாம் போட்டு போவோம். ஸோ நம்ம உடலில் வந்து அந்த செரட்டோனின் அளவு இயல்பாகவே ரொம்ப குறைஞ்சிரும். அதனால தான் வந்து வந்து கோடை காலத்தில் சன் பாத் எடுக்கிறது இதெல்லாம் செய்வாங்க.
ஸோ இதெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா, எப்படி இயற்கையும் நாமளும் இணைந்திருக்கோம்னு புரியும். இந்த இந்த புரிதல்கள்லாம் உ- உடனே நம்மளுக்கு வந்து எந்த பலனும் தராது. ஆனா, அந்த புரிதல்கள் நம்மளுக்கு வாழ்க்கையை நம்ம எப்படி வாழலாங்கிற ஒரு உணர்வை தரும். இது எல்லாமே ஆன்மீகமாகவும் நம்மளுக்கு உதவும். நான் ஏற்கனவே சொன்ன மாரி நம்முடைய பிரக்ஞை, அதாவது தன்னுணர்வு, அது மிகவும் முக்கியம். நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படின்னா, நம்ம நம்ம சுற்றி இருப்பவற்றை நம்ம சரியாக புரிந்து கொள்ளும் திறன் நம்மளுக்கு இருக்கணும். அப்போ தான் நாம் வந்து நாமளாக செயல்படுவோம். சரியாக புரிந்து கொள்வோம். இல்லாட்டி நம்ம கனவுலகில் வாழ்ந்துக்கிட்டு எதையோ செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போது இதெல்லாமே நம் புரிதல் வந்து நம்மளுக்கு பயன்படும். இதெல்லாம் செயல்படணும்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த உடலில் வந்து சரியான அந்த ஊட்டச்சத்துக்கள், கனிமங்கள் போன்றவை இருக்கணும். அப்போ சரியான ஸ்- உணவை நாம் எடுத்துக்கணும். இப்போ பொதுவாக வந்து மாமிச உணவு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஃபேட் கண்டென்ட் அதிகம். அப்போது கொழுப்பு சக்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடலில் அந்த மின் சக்தி, அந்த எனர்ஜி செயல்படுவதை வந்து மந்தமாக்கும். ஏன்னா கொழுப்பான பொருட்கள் உடல் செரிக்கிறதுக்கு நீண்ட காலம் எடுத்துக்கும். இப்போ சமீப காலத்துக்கு முன்னாடி பாலியோ டயட் மிகவும் பிரபலமாச்சு. அதில் வந்து என்னென்னா மற்ற கார்போஹைட்ரேட்ஸ் போன்றவையெல்லாம் குறைச்சிக்கிட்டு கொழுப்பை நிறைய சாப்பிட்றது தான் அதில் முன்வைக்கப்பட்டது. ஏன்னா நம்ம கற்காலத்தில் அப்படி தான் வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து லாஜிக்கலாக சரியாக தான் தோணுச்சு நம்மளுக்கு. ஆனால் நீண்ட காலமாக அந்த பாலியோ டயட்டை மேற்கொள்வது கஷ்டம். அது வேறு சில பிரச்சனைகளை உருவாக்கும். அதை பற்றின புரிதல்லாம் நம்மளுக்கு இல்லை. ஏன்னா காலம் காலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக கோணத்தில் நம்ம சாத்வீகமான உணவு, சைவ உணவை எடுத்துக்கணுன்னு தான் சொல்லப்பட்டு வருது. அப்போது அந்த கொழுப்பு ச- நிறைந்த உணர்வை எடுத்துக்கொள்ளும்போது உடல் அளவில் நம்ம ஃபிட்டாக இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனால் மூளையில் மந்தமாயிடுவோம். ஏன்னா கொழுப்பு வந்து செரிப்பதற்கு நிறைய எனர்ஜி எடுத்துக்கொள்ளும், நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும். அப்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்த ஆற்றல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு பயன்படும். இதெல்லாம் நீங்கள் யோசித்து புரிஞ்சு கொள்ளலாம். இது எதுவுமே சரி தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருடைய உடல் அமைப்பு வேற, மன அமைப்பு வேற. அதனால் இந்த வகையான விதவிதமான புரிதல்கள் நமக்கு தேவைப்படுது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் யார், நாம் எப்படி உணர்றோம், அதன் அடிப்படையில் நமக்கு என்ன தேவை, இதெல்லாம் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இப்போ ஆன்மீகம்ங்கிறது தன்னை அறிதல் தான். நாம் யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம வாழ்க்கையை சரியாக நம்மளால் வாழ முடியும். அந்த புரிதல்கள் எல்லாமே அதற்காக உருவாவது தான்.
இது எந்த அளவுக்கு புரிந்து கொள்கிறோம், எப்படி செயல்படுத்துகிறோங்கிறது ஒவ்வொரு தனி மனிதனும் எடுத்துக்கொள்ள வேண்டிய முடிவு. இப்போ இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன், இதை முழுசாக கேட்கலாம், கேட்காம இருக்கலாம், கேட்டு புரிந்து கொள்ள முயற்சிக்கலாம், புரியாமல் விட்டுறலாம். நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். எதையுமே புரிஞ்சிக்கல, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினச்சா அப்படி தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். நாம் என்ன முடிவு எடுக்கிறோமோ, எதை எந்த முடிவுகளை நம்ம தவிர்க்கிறோமோ அது நம்முடைய தேர்வு. நம்மளுக்கு எது முக்கியமோ அதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையை நாம் அமைத்துக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கைக்கு நாம தான் முழு பொறுப்பும். இதை வேறு கோணங்களில், ஆன்மீக கோணங்கள்லையும் விரிவாக பார்க்கலாம். பட் இந்த வகையான புரிதல்கள்லாம் மொ கடந்த காலத்தில் கிடையாது. இப்போ அறிவியல் நிறைய வளர்ந்துருக்குங்கிறனால நம்ம இந்த நுட்பங்கள்லாம் நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. ஸோ ஒரு விதத்தில் நாம் இந்த காலத்தில் வாழ்வதற்காக இது போன்ற விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு நாம் மகிழ்ச்சியாக அடையணும். ஸோ இன்னும் விரிவாக இதை பற்றி பேசலாம், இன்னும் வேறு பல புதிய விஷயங்களையும் நம்ம பேசலாம். மொத்தத்தில் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு. ஸோ இந்த காணொளிகளை எதை பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சு கொள்கிறீங்கிறது நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தர்றீங்க, மதிப்பு தர்றீங்கிறத பொறுத்தது. நன்றி.